Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். democretic debate நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நேயர்களே, ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு முதல் முறையாக பெண்கள் பிரிவில் தங்கம் கிடைக்கும் அப்படின்ற வாய்ப்பு இன்றைக்கு பறிபோயிருக்கு. கோடிக்கணக்கான நேயர்களுக்கு இது ஒரு பெரிய ஹார்ட் பிரேக்கிங் தான். vinesh phogat அவர் தங்கம் வெல்வார் அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. திடீர்னு இன்றைக்கு அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக ஒலிம்பிக் கமிட்டி அறிவிச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவருடைய எடை பிரிவில் நிர்ணயிக்கப்பட்ட எடையை விட ஒரு நூறு கிராம் எடை அதிகமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நியூஸ் அவர் நேத்துக்கே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால வந்து கடைசி கட்ட முயற்சிகளெல்லாம் மேற்கொண்டிருக்காங்க எடையை குறைக்கிறதுக்கு. ஆனாலும் கூட இன்னைக்கு அந்த அவருடைய எடையை சோதிக்கும் போது ஒரு நூறு கிராம் எடை அதிகமாக இருக்கிறதா சொல்லி ஒலிம்பிக் கமிட்டி நிராகரிச்சுட்டாங்க. இதெல்லாம் கடந்து நிறைய விமர்சனங்கள் இதுக்கு பின்னாடி முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதெல்லாம் தாண்டி சில அரசியலும் பேசப்படுகிறது. அது என்ன, இதுக்கு பின்னாடி பேசப்படுகிற அரசியல் என்ன, வேறு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, ஏன் இந்த மாதிரி கடைசி கட்டத்தில் vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்டார், ஏன் அதை முன்னாடியே அவங்க இந்திய குழு அதை சரிபார்க்கலையா, இதெல்லாம் பேசுறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம டெமோக்ராட்டிக் டிபேட்சியில் முடிவு பண்ணியிருக்கோம். வாங்க ஆனந்த் கிட்ட கேட்கலாம். வணக்கம் ஆனந்த்.
வணக்கம்.
என்ன ஆனந்த், ஒரு ஐம்பது கிலோ எடை பிரிவில் vinesh phogat கலந்துக்கிறாங்க. ஸோ அவங்க போட்டியில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய எடையெல்லாம் சோதிச்சு பார்த்துருப்பாங்க. அப்புறம் ஏன் வந்து இவ்வளோ பெரிய ஒரு குழப்பம்? ஏன்னா இது ஒரு ஒலிம்பிக்குங்கிறது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி இந்தியர்களும் அந்த ஒரு தங்க பதக்கமாவது நமக்கு கிடைக்கும்ன்ற எதிர்பார்ப்பில் இன்றைக்கு இருந்திருக்காங்க. அப்போது இது வந்து அந்த vinesh phogat மட்டும் இல்லாமல் அவங்க கூட போன அந்த என்டையர் குழுவோட அஜாக்கிரதையால இதை பார்க்குறாங்க மக்கள்.
முதல் விஷயம், அந்த ஃபைனலில் அவங்க டிஸ்குவாலிஃபை ஆயிருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு ஒரு கஷ்டமான ஒரு செய்தி தான். ஏன்னா வந்து தங்கம் கிடைக்கலனாலும் வெள்ளியாவது கிடைக்கும். பட் அப்போது வெள்ளியும் இல்லாமல் போயிடுச்சு.
ஆமாம்
அது ஒரு பெரிய மிகப்பெரிய இழப்பு இந்தியாவுக்கு. ஏன்னா india மூணு பதக்கம் ஜெயிச்சிருக்கு.
ஆமாம்,
ஒரு பதக்கம் ஜெயிச்சவங்கலாம் இந்தியாவுக்கு மேலே இருக்காங்க பட்டியலில். ஸோ india வந்து ஒரு சில்வரோ ஒரு கோல்டோ வாங்கினா அப்படியே ஜம்ப் பண்ணி போகும். இப்போ இருக்கிற பொசிஷன்லேருந்து ஜம்ப் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தது.
போகும்,
பட் அதை நம்ம வந்து நழுவ விட்டுட்டோம்.
மிஸ் பண்ணிட்டோம். ம்
ஆமாம். இன்னொன்று நீங்கள் கேட்டீங்க, இது ஏன் கடைசி நிமிஷத்தில் சொன்னாங்கன்னா, அப்படி கிடையாது. இப்போது ஒரு மனிதனுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நீங்கள் சாப்பிடும்போது சாப்பிட்டு படுத்த உடனே கொஞ்சம் நீங்கள் ஹெவியாக ஃபீல் பண்ணுவீங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணி காலை கடன்லாம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடம்புல வந்து வெயிட் குறையும். ஸோ ஹியூமனோடைய வெயிட் வந்து இந்த ஒரு அரை கிலோ வரைக்கும் முன்ன பின்ன போகும். ஒரு நாள்லேயே அரை கிலோ கூடும் குறையும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது வந்து அவுட் ஆஃப் ஹியூமன் கண்ட்ரோல். நம்ம அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் இந்த நூறு கிராம் இரநூறு கிராம்லாம் வந்து முன்ன பின்ன போகும் வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை என்னென்னா அவங்களுடைய கேட்டகரி வந்து ஐம்பத்தி மூணு கிலோ கேட்டகரி தான். Fifty four fifty three fifty four கேஜிஸான category தான். அதுதான் ரெஸ்லிங்லேயே வந்து உலக பிரசித்தி பெற்ற டாப் மோஸ்ட் அத்லெட்ஸ் வந்து காம்படிட் பண்ணுறது அந்த fifty three fifty four kilo கேட்டகரியில் தான் வந்து காம்படிட் பண்ணுறாங்க. ஸோ vinesh phogat வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஃபிஃப்டி கேஜிஸ் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன், என்னால் கொஞ்சம் ஜெயிக்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அதில் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. நல்லாவே விளையாண்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு முன்றைய சுற்றில் வந்து அவங்க இது வரைக்கும் வாழ்க்கையில் மூணே தடவை தான் தோற்றுருக்காங்க. அதுவும் ஃபிஃப்த்து கிரேடில். அவங்க இன்டர்நேஷ்னலுக்கு வந்ததுக்கப்புறம் தோத்ததே கிடையாது.
தோத்தது கிடையாது. ஆமாம்
குறிப்பாக மற்ற நாட்டு வீரர்களோட அவங்க உள்ளூர் போட்டியில் தோத்துருக்காங்க, ஆனால் இன்டர்நேஷனலில் தோத்தது கிடையாது. எண்பத்தி ரெண்டு கேம் தோக்காமலே ஜெயிச்சிருக்காங்க.
ஜி.
கடந்த ஒலிம்பிக்ல ஒரு பாயிண்ட் கூட விட்டு கொடுக்காம அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டஃப் கண்டென்ட்டரை தோக்கடிச்சு தான் ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க. பட் இது வந்து மிஸ் ஆயிருக்கு. ஸோ இதுதான் இதோடைய பின்னணி.
ஆனால் இதுக்கு பின்னாடி சில சர்ச்சைகள் முன்வைக்கப்படுகிறது. ரொம்ப ஓப்பனாக நான் சொல்லிடுறேனே, பிரிஜ்பூஷன் விவகாரத்தில் ரொம்ப கடுமையாக போராடினாங்க, அதனால வந்து மத்திய அரசாங்கம் வந்து இதில் வந்து ஒரு கேம் விளையாடிடுச்சு. இன்னும் டைரக்டாக சொல்கிறேனே, மோடி தான் பதக்கத்தை கிடைக்க விடாமல் பண்ணிட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
மோடிக்கு வந்து பதக்கத்தை கிடைக்க விடாம பண்ற அளவுக்கு பவர் இருந்ததுன்னா பதக்கத்தை கிடைக்க வைக்கிறதுக்கும் பவர் இருக்குல்ல. வினேஷ் போகத்தை விட்டுடுங்க, மோடி பாராட்டக்கூடிய நிறைய வீரர்கள் இருக்காங்க. இப்போ manu bhaker ரெண்டு வெண்கல பதக்கம் ஜெயிச்சாங்க இந்தியாக்காக.
ஆமாம், கோல்டாக்கி இருக்கலாமே.
அவங்க கோல்டு அடிக்க வச்சிருக்கலாமே. அவங்க மோடியை பாராட்டுறாங்க.
ம்
மோடின்ற ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்ததுனால தான் இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் sports இல் அவங்களுக்கு கிரியேட் ஆயிருக்கு. எங்களுக்கு டாப்ஸ் மாதிரி கேலோ இந்தியா மாதிரி திட்டங்களில் தான் எங்களால் வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியுது. இல்லைனா இதுக்கு முன்னாடி நாங்கள் போய் பிச்சை எடுப்போம், சார் சார் கொஞ்சம் தாங்க, ப்ரைவேட் கம்பெனியில் போய் பிச்சை எடுப்போம், நான் இந்தியாவுக்காக ஷூட்டிங்லாம் போகிறேன், எனக்கு கொஞ்சம் காசு தாங்க. ஏன்னா அபினவ் பிந்த்ராக்கே இந்த நிலைமை வந்திருக்கு, மேரி கோம்புக்கு இந்த நிலைமை வந்திருக்கு.
ஆமாம். ம்
நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட ஸ்பான்சர்ஷிப் கேட்கும்போது அதெல்லாம் தர முடியாது, எங்களுக்கு ஊழல் பண்ணுறதுக்கே சரியா இருக்குது, நீ வேணா யார்ட்டையா போய் பிச்சை எடுத்துக்கோன்னு சொல்லி அனுப்புனேன். அரசாங்கம் தான் இந்தியாவில் இருந்தது. இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் எப்படி சைனா வந்து sports இல் வந்து டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறம் அந்த ஒலிம்பிக்கில் அவங்க வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு சாதனைகள் செய்ய ஆரம்பித்தாங்களோ, india அது செய்யணும் அப்படிங்கிறதுக்கான திட்டத்தை முயற்சி பண்ணி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஒலிம்பிக்ஸ் வந்து இந்தியாவில் நடத்தணும், அந்த தடவை india தான் டாப்பாக இருக்கணும் பட்டியலில் அப்படிங்கிற முயற்சியில் இப்போ இருக்கிற மோடி கவர்மெண்ட் வந்து நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ manu bhaker வந்து அவ்வளோ பாராட்டியிருக்காங்க. இந்தியாவுக்கு ரெண்டு பதக்கம் வாங்கி தந்தேன், அவங்கள கோல்டு வாங்க வச்சிருக்கலாமே, எவ்வளோ பண்ணியிருக்கலாம். ஸோ மோடியால் வந்து பதக்கம் வாங்க வைக்க முடியாதுன்னு சொன்னால் வாங்க வச்சிருக்கவும் முடியும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய உருட்டு ஒன்று. ரெண்டாவது, எதுக்கு இவங்களை கஷ்டப்பட்டு ஃப்ளைட்லாம் ஏற்றி அனுப்பணும்?
ம்
உங்களுக்கு அவ்வளோ மோடி காழ்ப்புணர்ச்சி இருந்திருந்தா டோப் டெஸ்ட்டில் ஃபெயிலு, இங்கேயே ஓவர் வெயிட்டு, இல்லாட்டி வந்து கேரக்டரு டிஸ்குவாலிஃபை, இந்தியாவிலே டிஸ்குவாலிஃபை பண்ணி அமைச்சிருக்கலாமே.
இங்கேயே டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கலாம் இல்லையா? ம்
அதெல்லாம் நீங்கள் வந்து congress பீரியடில் பார்த்துருப்பீங்க, பழி வாங்குறது, இது இது பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணிட்டியா அப்படின்னு. நம்ம இங்கே தமிழ்நாட்டில் இந்த அரசியல் இந்த சாக்கடையில் இருக்கிறதுனால மோடியும் bjp யும் அது பண்ணிடுமோன்னு நம்மளாவே நினச்சிக்கிறோம். அவங்க அப்படி பண்ணலை. அவங்க வந்து கண்டிப்பாக ரெஸ்லிங் ப்ரொட்டஸ்ட் வந்து bjp க்கு ஒரு பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தி தந்திருக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதில் நியாயம் இருக்கா இல்லையா, பிரிஜ்பூஷன் சிங் நல்லவரா கெட்டவரா, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இதெல்லாம் தனி விவாதம். bjp க்கு இதில் ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது நியாயப்படி உங்களை வந்து ஃப்ளைட் ஏற்றி அனுப்பியிருக்க கூடாதுல்ல.
ம்
அதில் கலந்துக்கிட்ட மற்ற ரெண்டு பேரும் டிஸ்குவாலிஃபை ஆயிட்டாங்களே.
ம்
பஜ்ரங் புனியான்னு சொல்லி congress க்கு ரொம்ப நெருக்கமானவர். இப்போ வந்து அங்கே ஹூடான்னு ஒருத்தர் இருக்கார் congress ல, அவர் தான் அங்கே எம்பியா இருக்காரு, ராகுல் காந்தி பக்கத்துலேயே உட்காந்துருப்பாரு. நீங்கள் பார்லிமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த ஹூடாக்கு ரொம்ப நெருக்கம். இந்த ரெஸ்லிங் ப்ரொட்டஸ்ட்ல வந்து சாக்ஷி மாலிக்கு, vinesh phogat கூட ஒருத்தர் இருப்பார்ல, தாடி வச்சுட்டு ஒருத்தர், அவர் பேர் தான் பஜ்ரங் புனியா. அவர் ரொம்ப நெருக்கம் அந்த ஹூடாக்கு, மாமா மச்சான் மாதிரி. அவரெல்லாம் டிஸ்குவாலிஃபை ஆயிட்டார், அவரா டிஸ்குவாலிஃபை ஆயிட்டார், அவர் ஜெயிக்கவே இல்லை, அவரால் போக முடியல. அப்படி பண்ணியிருக்கலாம்ல, பண்ணலையா? யாரு உண்மையா ஜெயிச்சிருக்காங்களோ, யாருக்கு கேப்பபிலிட்டி இருந்ததோ, கெப்பாசிட்டி இருந்ததோ, எலிஜிபிலிட்டி இருந்ததோ ஃப்ளைட் ஏற்றி அனுப்பியிருக்காங்க. அப்போ அதில் அரசியலே கிடையாது.
கிட்டத்தட்ட இது கிட்டத்தட்ட இது ஒரு விபத்து, ஒரு ஆக்சிடென்ட், அவ்வளோதான்.
விபத்து தான், விபத்து விபத்தாக தான் பார்க்கணும் நம்ம.
இது இதில் இதில் ஒரு அரசியல் கெயின் பண்ண பார்க்குறாங்க எதிர்கட்சிகள்.
congress வேற என்ன செய்யும்? நேற்று இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு, இது எல்லாரும் அப்படி சொ ஐயோ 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 சொல்றாங்க. நேற்று ஹாக்கி நடந்தது செமிஃபைனலில், இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும். சூப்பராக விளையாடிச்சு india.
ஆமாம்,
கடைசி அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது ஜெர்மனி நம்மளோட ஒரு கோல் அதிகமாக அடிக்கிறாங்க. நம்ம ரெண்டு அவங்க ரெண்டுன்னு இருந்தோம், ஜெர்மனி மூணு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோல் கீப்பரே இல்லை இந்தியாவுக்கு, ஃபவுல் தராங்க, கோல் கீப்பர் வெளில நிற்க வேண்டிய நிலைமை. கோல் கீப்பரே இல்லாமல் நாலு நிமிஷத்துல மூணு கோலை வந்து நம்ம டிஃபெண்டர்ஸ் தடுத்திருக்காங்க. கடைசி நாலு செகண்ட் இருக்கும்போது ஜெர்மனி கோல் போஸ்ட்ல நம்ம அடிக்கிறோம். அது வந்து கோல் போஸ்ட்டுக்கு மேலே அப்படி ஒரு இன்ச்சில் அப்படி போகுது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு இன்ச்சில் அப்படி போகுது. ஜஸ்ட் மிஸ்ல நம்ம வந்து சில்வரோ கோல்டோ மிஸ் பண்ணியிருக்கோம்.
கோலா இருந்ததுன்னா. ம் ஆனால்
அதில் உங்களால் அரசியல் பண்ண முடியல. அதனால congress ராகுல் காந்தியெல்லாம் அதை பத்தி பேசுறதே இல்லை. ஏன்னா அதுல அரசியல் பண்ண முடியல.
பண்ண முடியாது.
அதுல மோடி வந்து மேக்னெட் வச்சு பால் அப்படியே மேலே தூக்கிட்டு போயிட்டாருன்னு உங்களால பொய் சொல்ல முடியல. அதனால அதை அப்படியே விட்டுட்டு நான் நேற்று லைவ் மேட்ச் பார்த்தேன். எனக்கு இன்னைக்கும் இப்போ கூட அதுல இருந்து என்னால் வெளில வர முடியலன்னா india டிசர்வ் பண்ண ஒரு victory, hard luck bad luck நம்ம தோத்துட்டோம். அதே தான் இவங்களுக்கும் வினேஷ் போகத்துக்கும் பேட் லக் ஹார்ட் லக். அந்த ஒரு நூறு கிராம், அந்த ரெண்டு கிலோ நூறு கிராம் அவங்களுக்கு அதிகமானதுனால அவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியல.
அதெல்லாம் தாண்டி இப்போ இந்த ப்ரோன்ஸ் மெடலுக்கான அந்த போட்டியில் india ஜெயிச்சதுனாலே அது ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். ஏன்னா போன வாட்டியும் ப்ரோன்ஸு, இந்த வாட்டியும் ப்ரான்ஸ் அப்படிங்கும்போது அது இந்தியன் டீமை பொறுத்தவரையும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான், ஒரு கன்சிஸ்டன்சி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக போன வாட்டியும் பிரான்ஸ் ஜெயிச்சோம். ஆமாம், கண்டிப்பாக.
சரி ஆனந்த், ஒருவேளை வினேஷ் போகத்து கோல்டு அடிச்சிருந்தா கூட அப்பயும் மோடி மேலே தான் பழி சொல்லுவாங்களா?
முதல் விஷயம், அவங்க கோல்டு அடிச்சிருந்தா பாஜக ஆதரவாளர்கள்னு சொல்லக்கூடியவங்க, இல்லாட்டி இவங்க எல்லாம் சொல்கிறாங்களே சங்கின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாரும் அதை கொண்டாடி இருப்பாங்க கொண்டாடி இருப்பாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெஸ்லர்ஸ் ப்ரொட்டஸ்ட் வந்து அரசியல் அதில் வந்து கலந்துருக்கு அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரம் இருக்கு, ஓகேங்களா? ஆனால் ரெஸ்லிங் ப்ரொட்டஸ்டில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே நாட்டுக்கு அகேன்ஸ்ட் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கூடாது. அவங்க பாஜகவுக்கு அகேன்ஸ்டாக பண்ணாங்க.
bjp எம்பிக்கு அகேன்ஸ்டாக போனாங்க, அவங்க நாட்டுக்கு அகேன்ஸ்டாக பண்ணலை. இந்த புரிதல் வந்து நமக்கு முதல்ல வேணும். congress வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ரெஸ்லர்ஸ் ப்ரொட்டஸ்ட்டை வந்து அப்படியே பாஜகவோட கனெக்ட் பண்ணி, பாஜகவையும் இந்தியாவோடைய கனெக்ட் பண்ணி, இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல அவங்க கோல்டு ஜெயிச்சிருந்தா மோடி அவமானப்படுத்தியிருப்பாங்களான்னு, கண்டிப்பாக congress அது பண்ணியிருக்கும். பாத்தியா நீ அவங்கள நசுக்க பார்த்த, ஆனால் அவ எப்படி வந்து ஜெயிச்சுட்டு வந்து சிங்கப்பெண் மாதிரி நிற்கிறாங்க.
ஆமாம், ஸோ செமியில் ஜெயிச்சோன்னே சோஷியல் மீடியாவில் அது மாதிரியான சில பதிவுகள்லாம் நான் பார்த்தேன்.
ஆமாம்,
அதிகார கரங்கள் உன்னை அடக்கும்போது அதை எதிர்த்து நின்று எப்படி ஜெயிக்கிறேங்கிறத வினேஷ் போகத்துக்கிட்டேருந்து கற்றுக்க அப்படின்ற மாதிரியான பதிவுகள்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு.
அதே மாதிரி நம்ம பாஜக மோதிக்கிட்டு இருந்து ஒன்று கற்றுக்கணும். நான் இப்போ சொன்ன மாதிரி ரெஸ்லர்ஸ் வந்து நம்மளை தான் எதிர்க்கிறாங்க, bjp யை தான் எதிர்க்கிறாங்க, அவங்க நாட்டை எதிர்க்கல. அதனால அவங்களுக்கு வந்து ரெஸ்லிங்ல கலந்துக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி எலிஜிபிலிட்டி இருக்கு, அவங்களுக்கு அந்த திறமை இருக்கு.
வாய்ப்பை தட்டி பறிக்கக்கூடாது.
அதனால இது வேற அது வேற. ஒலிம்பிக்ஸ்னு வரும்போது நம்ம வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், இவங்களை நம்ம நாட்டினுடைய வீராங்கனையாக நம்ம பார்க்கணும். ஒலிம்பிக்ஸுக்கு அவங்க ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ எல்லாமே நம்ம பண்ணணும். ஸ்மூத்தாக பண்ணி தராங்க. நீ அரசியல் இதை எதுக்கு பண்ற? ஹரியானா தேர்தலுக்கு தானே பண்ற. தீபேந்திர ஹூடாவோட சேர்ந்து ஹரியானால bjp யை தோக்கடிக்கிறதுக்கு தானே நீங்க ரெஸ்லர்ஸ் சில பேர். இதே இந்த நாலு பேர் தான் ரெஸ்லர்ஸா சார்? நான் என்ன கேட்குறேன், வினேஷ் போகத்து, பஜ்ரங்க புனியா, சாக்ஷி மாலிக், இவங்க தான் ரெஸ்லர்ஸா?
புனியா
இல்லையே. வினேஷ் போகத்தோடைய அக்கா கீதா போகத் அவங்க ரெஸ்லர் தானே. அவங்க காமன்வெல்த்தில் கோல்டு வாங்கியிருக்காங்க. வினேஷ் போகத்தா பிரான்ஸ் அந்த மாதிரி தான் வாங்கியிருக்காங்க, அவங்க கோல்டு வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய இன்னொரு தங்கச்சி பபிதா போகத், அவங்களும் மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க, இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க இன்டர்நேஷ்னல் லெவலில். அவங்க ரெண்டு பேரும் பாஜகவில் தானே இருக்காங்க. ஸோ இந்த ரெஸ்லிங் ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது இந்த ஹரியானா தேர்தலுக்கான ஒரு இதுதான். ஸோ பாஜக ரொம்ப பெருந்தன்மையாக பார்க்குது. தேர்தலை தேர்தல் களத்தில் பார்ப்போம். இப்போ நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும், அதுக்கான திறமை உனக்கு இருக்கு, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், போய் ஜெயிச்சுட்டு வா. இன்னைக்கு sports இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் சார், பேட்மிண்டன் கோச் மென்டார் அவர் வந்து பேட்மிண்டன்ல இந்தியாவால் இந்த தடவை எந்த பதக்கமும் ஜெயிக்க முடியல முடியலன்னொடனே அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் தர்றாரு.
முடியல,
ப்ரெஸ் மீட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து நான் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன்னா இந்தியா வந்து கண்டிப்பாக ரெண்டு பதக்கம் ஜெயிச்சிருக்கணும் பேட்மிண்டன்ல. ஏன்னா ஜெர்மனியில ஒரு ஊரை ரெண்ட்டுக்கு எடுத்து லீஸுக்கு எடுத்து அந்த ஊரில் பிளேயர்ஸு, அந்த பிளேயர்ஸோடைய கோச், பர்சனல் கோச்சு, அப்புறம் இந்தியன் கோச்சு, சப்போர்ட் ஸ்டாஃபு, அப்புறம் இன்டர்நேஷ்னல் கோச்சஸ் எல்லாரையும் அங்கே வந்து தங்க வச்சு பல மாதம் அங்கே வந்து பேட்மிண்டனுக்கு இந்தியன் கவர்மெண்ட் ட்ரைனிங் கொடுத்துருக்கு, பல கோடி ரூபா செலவு பண்ணி அன்ரீசனபிள் டிமாண்டெல்லாம் வந்து பண்ணி தந்திருக்காங்க. அவர் என்னன்னு சொல்லலாம், அந்த அன்ரீசனபிள் டிமாண்ட்ஸ் அது வேற ஒரு நல்ல வேலையாக இருக்கலாம், இல்லை வந்து பெரிய அளவில் ப பரிசு தொகையாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஏதோ ஒன்று கவர்மெண்ட் பண்ணியிருக்கு, இவ்வளோெல்லாம் கவர்மெண்ட் பண்ணியிருக்கு, இதோட கவர்மெண்ட்டோட வேலை முடிஞ்சுது. பதக்கம் ஜெயிக்க வேண்டியது பிளேயர்ஸோடைய வேலை, பிளேயர்ஸ் அதை வந்து பண்ணலை, இது வந்து ரொம்ப பெரிய தப்பு. இந்த மாதிரி எந்த நாடும் எந்த அரசாங்கமும் செய்யாது, உங்களுக்காக செஞ்சிருக்கு, நீங்கள் தவற விட்டீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ sports ஐ வந்து எந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்றாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். அதே தான் ரெஸ்லிங்க்கும் பண்ணியிருக்காங்க. போரா போராட்டம் வேற, ஒலிம்பிக்ஸ் வேற. இந்த பெருந்தன்மை பாஜகவுக்கு இருக்குல்ல, இதை வந்து பாஜக ஆட்கள் வந்து இந்த இந்திய மாண்பை வந்து பாஜக கடைபிடிச்சிருக்கு, இதை பாஜக கிட்ட இருந்து கத்துக்கோங்கன்னு இவங்களும் போஸ்டர் அடிச்சு ஓட்டலாமே.
சரி, பாஜக sports க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. தமிழ்நாட்டில் sports க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கோப்பைக்கான கிரிக்கெட் போட்டிக்கான அந்த விதிமுறைகளை தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியிட்டிருந்தார். அந்த விதிமுறைகளில் சில சர்ச்சையான விஷயங்கள்லாம் இருந்தது. அது மாநில தலைவர் annamalai கூட அதை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, அந்த வயசு படி அந்த பிரிவுகள் பிரிப்பாங்க இல்லையா, ஜூனியரு, சப் ஜூனியரு, சீனியரு அப்படின்னு. அப்போது பதினாலுலேருந்து பத்தொம்போது வயது இருக்கிறவங்கள ஒரே கேட்டகரியில் கொண்டு போய் விளையாட வைக்கிறாங்க. அது இந்தியாவினுடைய அந்த கேலோ இந்தியா விதிமுறைகளுக்கு முற்றிலும் எதிரானது அப்படிங்கிற விஷயத்தையும் annamalai பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ இங்கே தமிழ்நாட்டை விளையாட்டு தலைநகர தலைநகராக்குவோம், நிறைய இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸை இங்கே உருவாக்குவோம்லாம் சொல்கிற தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இது மாதிரி சர்ச்சையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதாவது விளையாட்டு ஆசிரியர்கள் இரநூறு மாணவர்களுக்கு ஒரு விளையாட்டு ஆசிரியர் அப்படின்னு இருந்ததை எழுநூறு மாணவர்களுக்கு ஒரு விளையாட்டு ஆசிரியர் அப்படின்லாம் மாற்றிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு இவங்க sports க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கங்கிறது இதிலே தெரியுது இல்லையா?
sports க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நினைச்சேன் நான். ஏன்னா வந்து சொந்த பையனே வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு விளையாட்டு பையன் அப்படிங்கிறதுனால விளையாட்டு அமைச்சராக மாற்றிட்டாங்க அப்படிங்கிறது அவங்க செய்கிற செயலில் தான் தெரியுது. ஏன்னா சார், நீ இது சொல்கிறீங்க ஏஜ் கேப்பு, இது இவங்க தொ ரெகுலராக பண்ணுறது. மத்திய அரசு ஏதாவது சொன்னால் அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறது. மத்திய அரசு பல்லு விளக்குங்க, பல்லுக்கு நல்லதுன்னு சொன்னால் நாங்கள் பல்லு விளக்க மாட்டோம் அப்படின்ற டிசிஷன் எடுக்கிற அரசியல் தான் தமிழ்நாட்டில் திமுக பண்ணுது. அவங்களுக்கு அது சக்ஸஸ் கிடைக்கிது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க தொடர்ந்து பண்ணுறாங்க. ஸோ மத்திய அரசு என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணணும். இப்போ கேலோ இந்தியாவில் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சோன்னா நாங்கள் அதை உடைக்கிறோம், இதுதான் புரட்சி அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இருக்கட்டும் சார், நேஷனல் கேம்ஸுக்கு நம்ம ஆளே அனுப்பலையே சார். தமிழ்நாட்டில் இருந்து ஒருத்தர் கூட அனுப்பலையே சார்.
ஒருத்தர் கூடவா? ஏன் ஏன்
நூற்றம்பது பேர் அனுப்பியிருக்கணும் சார். நேம் லிஸ்ட் அனுப்ப மறந்துட்டாங்க உதயநிதியோடைய ஒஃபிஷியல்ஸ்லாம்.
என்னங்க தமிழ்நாட்டை விளையாட்டு தலைநகராக உருவாக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் ஆளே அனுப்பலன்றீங்க.
அதாவது அதாவது விளையாட்டுன்னா நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்கன்னா ஒலிம்பிக் விளையாட்டுன்னு நினச்சிக்கிட்டீங்க. அப்படி கிடையாது. விளையாட்டில் வந்து ஒலிம்பிக்கில் வந்து கத்தி சண்டைலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு ஆளை கொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ரியலிஸ்டிக்கான கத்தி சண்டைலாம் அந்த போட்டியை தான் ஊக்குவிக்கிறாங்க. ஒரு கத்தியை எடுத்துகிட்டு போயிட்டு சண்டை போடுறது, குத்துறது, ரத்தம் பார்க்கறது, அருவா எடுத்துகிட்டு போய் வெட்டுறது, இந்த மாதிரி வந்து ரியலிஸ்டிக்கான sports ஐ வந்து இங்கே வந்து டெவலப் பண்ணுறாங்க.
அருவாள் எடுத்து
ஸோ நீங்கள் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. விளையாட்டுத்துறைக்கும் விளையாட்டு அமைச்சருக்கும் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. நூற்றி ஐம்பது பேர் நம்ம வந்து இந்தியாவில் நேஷனல் லெவலில் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கணும். ரெண்டு வருஷம் பண்ண முடியல. ரெண்டு வருஷமா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நேம் லிஸ்ட் அனுப்ப மறந்துட்டோம், எங்களுக்கு கொஞ்சம் வே மற்ற வேலைலாம் இருந்தது. என்ன சார் அந்த அந்த வேலை செய்கிறவனுக்கு என்ன சார் இதை இந்த லிஸ்ட் அனுப்புறதை தவிர என்ன சார் வேலை? ஒலிம்பிக்கு இந்தியன் பிளேயர்ஸ் போல கேட்டால் நாங்கள் லிஸ்ட் அனுப்ப மறந்துட்டோம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னால் எத்தனை பேர் காரி துப்பியிருப்பாங்க. அப்போ இது காரி துப்புற விஷயம் தானே சார். ஒரு ஒரு அமைச்சர் எந்த அளவுக்கு அஜாக்கிரதையா இருப்ப இருந்தாருன்னா அவருக்கு கீழே வேலை செய்யற அந்த ஒஃபிஷியல் இவ்வளோ அஜாக்கிரதையா இருப்பார். பயம் கிடையாது. அமைச்சர் என்ன கேட்க போறாரு? அவருடைய சினிமா வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகலைன்னா அவர் கோவப்படுவார். ஏன்னா பணம் வரும், வருமானம் வரும். நூற்றம்பது இளைஞர்கள் அவங்களுடைய ஒலிம்பிக் கனவு அது என்ன மண்ணாங்கட்டியா போனா எனக்கு என்ன, எனக்கு வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆனா போதும், பணம் சம்பாதிச்சா போதும், எனக்கு இங்க இருக்கிற விளையாட்டு வீரர்களோட எதிர்காலத்தை பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு இருக்கிறதுனால தான் அவங்க வந்து அந்த நூற்றம்பது பேர் லிஸ்ட் அனுப்பாம மறந்து அவங்க நேஷனல் கேம்ஸ்லேயே கலந்துக்க முடியல. ஒரு வருஷம் அவங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடுச்சு.
இல்லை, கேலோ இந்தியா போட்டிக்கு லிஸ்ட் அனுப்பலங்கிறதெல்லாம் ஒரு பெரிய இதுவாக நீங்கள் அதெல்லாம் பார்த்து தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்முலா த்ரீ கார் ரேஸ்லாம் நடத்துகிறாங்களே சென்னையில், அதெல்லாம் பெரிய விஷயம் தானே.
ஆமாம் sir, ஃபார்முலா த்ரீ கார் ரேஸ் நடத்துகிறத விட டெய்லி வந்து நான் வீட்டிலேருந்து ஆஃபீஸ் வர வரைக்கும் நான் ஒரு sports ரேசிங் sports நடத்திட்டு தான் வரேன். என்னென்னா ஆஃப் ரோடு ரேசிங் sports. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு புது கார் வந்ததுன்னா ஆஃப் ரோடு எடுத்துகிட்டு போய் டெஸ்டிங்லாம் எப்படி இந்த பள்ளம் குழியிலெல்லாம் மேடு பள்ளத்துலலாம் ஏறி இறங்கி தண்ணி சேறு இதுலலாம் அந்த வண்டி எப்படி போகுது பாருங்க அப்படின்னு ஒரு விளம்பரம் பண்ணி இது பண்ணுறாங்க இல்லையா?
டெஸ்டிங் பண்ணுவாங்க,
அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சிட்டிலேருந்து வண்டி எடுத்துட்டு ஏதாவது ஒரு கிராமத்துக்கு இல்லாட்டி சேறு சகதியமாக இருக்கிறது ஒரு காட்டுக்கு போவாங்க.
காட்டு போகுது. ஆ
ஆனால் அதெல்லாம் தேவையே இல்லை. நல்லா சென்னையில் மழை பெஞ்சதுன்னா நான் வீட்டிலேருந்து ஆஃபீஸ் வரத்துக்குள்ளே நான் என் பைக்கில் ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆஃப் ரோடு, அதுக்கப்புறம் வந்து எங்கே பள்ளம் இருக்கும், ஏன்னா மழை பெஞ்சதுன்னா தண்ணி தண்ணி இருந்தால் பள்ளம் தெரியாது, எங்கே பள்ளம் இருக்கும், எங்கே சாக்கடை இருக்கும், எங்கே சாக்கடையை திறந்து போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தமிழர்களையும் ஒவ்வொரு சென்னை வாசிகளையும் திமுக அரசு வந்ததுக்கப்புறம் இந்த ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பயங்கரமாக தந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த மாதிரி sports தான் வந்து விரும்புகிறாங்க போல இருக்கு மக்கள். ஏன்னா இவ்வளோ பண்ணியும் திருப்பி வந்து திமுக ஓட்டு போட்டிருந்தனால மக்கள் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு போட்டு திருப்பி நாற்பது எம்பி கொடுத்ததுனால அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, இது மக்கள் விரும்புகிறாங்க போல இருக்குன்னு இதே ஒரு ஸ்போர்ட்ஸாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அதனால தான் எஃப் த்ரீ கொண்டு வந்திருக்கு, ஃபார்முலா த்ரீ கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கும் நிறைய தகவல் வருது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி கம்பெனிக்கெல்லாம் மிரட்டி அதுக்கு ஸ்பான்சர்ஷிப் வாங்குறாங்க. இது என்னதான் கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடெல்லாம் போட்டு கொடுத்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வருமானம் யார் எடுத்துகிட்டு போவாங்கன்னா அந்த கோபாலபுர குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு தான் இதில் இருக்கிற அந்த வருமானம் இந்த பணம்லாம் வந்து போய் சேர்ற மாதிரி இவங்க ஒரு பண்ணியிருப்பாங்க. கேலோ இந்தியாவில் அது பண்ண முடியாதுல்ல. கேலோ இந்தியாவில் கோபாலபுரத்துக்கு பணம் வருமா? அது கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும், நியாயமாக இருக்கும். இது நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு ப்ரைவேட்டாக பண்ணுறது. ஸோ ரோடு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பணத்தில் போட்டு அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி பிரதம முதலமைச்சர் வந்து எஃப் த்ரீ ரேஸையே வந்து சென்னை கொண்டு வந்துட்டாருன்னு ஒரு பெருமை பீத்திக்கிட்டு அதில் வர விளம்பர பணத்தெல்லாம் எடுத்து வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். இதுதான் திட்டம்.
ஸோ ஒலிம்பிக்கில் மல்யுத்தத்தில் vinesh phogat பதக்கத்தை தவற விட்டது வந்து எல்லாருக்குமே வருத்தம் தான் அப்படின்னாலும் அதில் எந்த விதமான அரசியலும் இல்லை. அது யதார்த்தமாக நடந்த ஒரு விபத்து, அவ்வளோதான். அதை தான் நம்ம இங்கே வெளிக்கொண்டு வந்திருக்கோம். அதில் எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணுறாங்கங்கிற விஷயத்தையும் நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கோம்.
கண்டிப்பா.
அதை ரொம்பவே விளக்கி சொன்னீங்க ஆனந்த், ரொம்ப நன்றி. நேயர்களே, மீண்டும் ஒரு democretic debate நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.